தூயாவின் பேராலே உங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. பணிகள் புரிய வந்த சீடர் பாதம் கழுவி பணிந்தார்.
பணிகள்
அன்பை வளர்க்கும் உறவா இயேசு தன்னை ஈந்தார் உணவாய்.
புரிய வந்தார், சீடர் பாதம் கழுவி பணிந்தார். தொட்டதும் தீர்ந்தது தொழுநோய், சொல்லை கேட்டதும் அகன்றது அலகை.
பிட்டதும் பலுகிய தப்பம்,
பிட்டதும் பழுகியதப்பம்
அதை பகிர்ந்ததும் நின்றது.
பசியே.
பணிகள் புரிய வந்தார் சீடர் பாதம் கழுவி பணிந்தார். தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம். கிறிஸ்துவே இரக்கமாயிரம். ஆண்டவரே இரக்கமாயிரம். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. O God, who teaches that you abide in hearts that are just and true, grant that we may be so fashioned by your grace as to become a dwelling pleasing to you. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns within the Holy Spirit, one God, forever and ever. Amen. கிறிஸ்துக்கு பின் 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். Sixth Sunday of the year. இன்று Our Lady of Lourdes, Lourdes அன்னை நினைவு கூறப்படுகின்றார். இன்றைய தீம் விரும்புகிறேன் குணமாகு. திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம் கேத்ரின் ஃப்ரம் டெக்சாஸ்.
லேவியர் நூலிலிருந்து வாசகம். அந்நாட்களில் ஆண்டவர் மோசேயிடமும் ஆரோனிடமும் உரைத்தது: ஒருவர் உடலில் தோல் மீது தொழுநோய் போன்று ஏதேனும் தடிப்போ சொறி சிரங்கோ வெண்படலமோ தோன்ற, அது தொழுநோய் என ஐயமுற்றால் அவர் குருவாகிய ஆரோனிடம் அல்லது குருக்களாகிய அவர் புதல்வரில் ஒருவரிடம் கொண்டு வரப்பட வேண்டும். அவர் தொழுநோயாளி, அவர் தீட்டுள்ளவர், அவர் தீட்டுள்ளவர் என குரு அறிவிப்பார். ஏனெனில் நோய் அவர் தலையில் உள்ளது. தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர் கிழிந்த உடை அணிந்து தலை வாராமல் மேல் உதட்டை மறைத்து கொண்டு தீட்டு தீட்டு என குரல் எழுப்ப வேண்டும். எனவே தீட்டுள்ள அவர் பாளையத்துக்கு வெளியே தனியாக குடியிருப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
என் பாவத்தை உம்மிடம் அறிக்கையிட்டேன், என் தீச்செயலை நான் மறைத்ததில்லையே. ஆண்டவரிடம் என் குற்றங்களை ஒப்புக்கொள்வேன் என்று சொன்னேன். நீரும் என் நெறிகேட்டையும் பாவத்தையும் போக்கினீர்.
Roslin from Texas.
திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, நீங்கள் உண்டாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் கடவுளுடைய மாட்சிக்காகவே செய்யுங்கள். யூதருக்கோ கிரேக்கருக்கோ கடவுளின் திருச்சபைக்கோ இடையூறாய் இராதீர்கள். நானும் அனைத்திலும் அனைவருக்கு உகந்தவனாயிருக்கிறேன். நான் எனக்கு பயன் தருவதை நாடாமல் பலரும் மீட்படையும்படி அவர்களுக்கு பயன் தருவதையே நாடுகிறேன். நான் கிறிஸ்துவை போல் நடப்பது போன்று நீங்களும் என்னை போல் நடங்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கிறார். கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். தொழுநோயாளர் ஒருவர் இயேசுவிடம் வந்து, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்று முழந்தாள் படியிட்டு வேண்டினார். இயேசு அவர் மீது பரிவு கொண்டு தமது கையை நீட்டி அவரை தொட்டு அவரிடம், நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்றார். உடனே தொழுநோய் அவரை விட்டு நீங்க அவர் நலமடைந்தார். பிறகு அவரிடம், இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம், ஆனால் நீர் போய் உம்மை குருவிடம் காட்டி நோய் நீங்கியதற்காக மோசே கட்டளையிட்டுள்ள காணிக்கையை செலுத்தும், நீர் நலமடைந்துள்ளீர் என்பதற்கு அது சான்றாகும் என்று மிக கண்டிப்பாக கூறி உடனடியாக அவரை அனுப்பிவிட்டார். ஆனால் அவர் புறப்பட்டு சென்று இந்த செய்தியை எங்கும் அறிவித்து பரப்பி வந்தார். எனினும் மக்கள் எல்லா இடங்களிலிருந்தும் அவரிடம் வந்து கொண்டிருந்தார்கள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Make me clean, என்னை குணமாக்கும். கிறிஸ்துவின் நற்செய்தி. சரி, உமக்கு புகழ். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, Jesus stretched out his hand and touched him. இயேசுவின் தொடுதலால் மூன்று வகை சீரமைப்பு. உடலிலான மறு சீரமைப்பு, Physical rehabilitation. 2, சமூக உறவின் மறு சீரமைப்பு, Social rehabilitation. மூன்றாவது ஆன்மீக மறுமலர்ச்சி, Spiritual rehabilitation. என்ன நடக்கிறது பாருங்கள். இயேசுவின் தொடுதலால் Physical rehabilitation, உடலிலே ஒரு மாற்றம், இருந்த நோய் மாறி மிகவும் அந்த சின்ன குழந்தைக்கு இருப்பதை போன்ற அந்த தோலில் மாற்றத்தை இயேசு கொண்டு வர முடிந்தது. Physical rehabilitation. சமூக உறவின் மறுசீரமைப்பு, Social rehabilitation. இதுவரைக்கும் அவரை ஒதுக்கி வைத்திருந்தார்கள். அந்த முதல் வாசகத்தில் கவனித்தீர்கள் என்றால் அந்த கல்லறையில தான் இருக்கணும். சொந்த பந்தம் கூட யாரும் கிட்ட போகக்கூடாது. யாராவது அந்த பக்கம் போறதாக இருந்தால் இவன் கூக்குரல் இட்டு எச்சரிக்க வேண்டும், தீட்டு தீட்டு இங்கே வராதீர்கள் என்று சொல்ல வேண்டும் என்றெல்லாம் வேதத்தில் மோயிசனுடைய கட்டளைகளாக இருந்தன. அவைகளெல்லாம் மாறுகிறது. Social rehabilitation. இனி அவன் சமூகத்திற்கு செல்லலாம், போய் குருவிடம் காட்டி அதற்குரிய அத்தாட்சி வாங்க வேண்டும், வாங்கி சமூகத்துக்குள் செல் என்கின்றார் ஆண்டவர். Social rehabilitation. ஆன்மீக மறுமலர்ச்சி, Spiritual rehabilitation. அது உண்மையாகவே மனமாற்றமானது ஒரு ஆன்மீக மறுமலர்ச்சியை கொடுக்கும். மனமாற்றமானது அதைத்தான் மெத்தனோயா என்று சொல்வார்கள். இதோ நாம் வருகிற புதன்கிழமை தவக்காலத்தை ஆரம்பிக்க இருக்கிறோம். ரீஹபிலிட்டேஷன், மெத்தனோயா, மறுபடியும் return to the Lord, right about turn என்கின்ற வகையில் ஆன்மீக மறுமலர்ச்சி. Saint Anselm quotes, "Our soul has to ignore itself while totally dwelling in Jesus Christ, who has died to deliver us from sin and has resurrected to make us resurrect to the deeds of justice. பாவத்திலிருந்து நம்மை மீட்டு நீதியின் செயல்களுக்காக மரித்து உயிர்த்த இயேசு கிறிஸ்துவில் வாழ நம் ஆன்மா தன்னையே வெறுமையாக்க வேண்டும்.
இந்த மாற்றமானது இப்படித்தான் இழந்து பெற வேண்டும். விதையானது மடிந்து புதிய உயிரை கொடுப்பது போல, புதிய செடியை உருவாக்குவதை போல பழையவைகளுக்கு மரித்து புதியவைகளை உருவாக்க வேண்டும். When I dig others out of trouble, I find a place to bury my own. பிறர் துயர் துடைப்பின் தன் துயர் தானே விலகும். ஃபுல்டன்ஷின் ஆயரை பற்றியது. ஒரு மிக சிறந்த பிரசங்கம் வைக்கக்கூடிய பிரசங்கியார். அமெரிக்காவையே தன் குரலால் தன் பக்கம் ஈர்த்தவர். ஆகவே அவர் எல்லா இடத்துக்கும் பிரசங்கத்துக்கு போவார். இந்த மொரோக்கோ என்ற இடத்துக்கு போறார். அங்கதான் தொழு நோயாளிகள் நிறைய பேர் இருக்கின்ற இடம், சென்ட் டாமியன். அந்த இடத்துல போய் தான் அவர் வாழ்ந்து மரித்து அவருக்கும் தொழுநோய் வந்து அவரை திருச்சபை புனிதர் பட்டம் கொடுத்தது சென்ட் டாமியன். அந்த இடத்துல போய் பூச வைக்கிறாரு. நிறைய பேர் தொழுநோயாளர்கள். பூச வச்சோன்னே இவர் எல்லாருக்கும் ஒரு நினைவு சின்னம் கொடுப்பதற்காக எல்லாருக்கும் ஒரு சின்ன குரூசிபிக்ஸ், ஒரு சிலுவை சின்னம், எல்லாரையும் வரிசையா வர வச்சு ஆளுக்கு ஒண்ணு கொடுக்கணும். அப்படி கொடுக்கும் பொழுது முதல்ல ஒருத்தர் வந்து அப்படி கையை நீட்டுறாரு. தொழுநோயாளர் கையெல்லாம் அப்படியே ரணமா இருக்குது. இவர் அந்த சிலுவையை எடுத்து மேலேருந்து கீழே டொப்புன்னு போடுறாரு. அவர் கையில விழுகுது. ஒரே ஒரு நொடிதான். என்ன செய்தேன்? What have I done? அவரை குத்துண்டு தான் செய்தது தவறு என்பதை உணர்கிறார். பிறகு தன்னுடைய தவறுக்கு பிராயச்சித்தம் செய்ய அடுத்தவர் வந்து கையை நீட்டும் பொழுது அடுத்த சிலுவை எடுத்து அவர் கையிலே வைத்து அழுத்தி கொடுக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் தொட்டு அவருடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சியை சொல்கிறார். ஆனா முதலில் இருப்பது இயற்கை வெறுப்பு, அசூசியை, ஐயோ இதை தொடுவதா என்று. பிறகு இயேசு தொட்டு குணமாக்கினார். தான் நற்செய்தி. அந்த விசுவாசம். பிறகு அவர் தன்னை திருத்தி கொண்டார். நான் கூட நெல்லித்தோப்பில் இருக்கும்போது என்கிட்ட தான் படித்தான், ITI படித்தான். அவனுக்கு எய்ட்ஸ் வந்துடுச்சு. எங்கே பார்த்தாலும் கொப்பளமும் இதுவும் இருக்குது. அவஸ்தை கூப்பிடுறான், ஐயோன்றாங்க மற்றவங்கெல்லாம். போகாதீங்க, வேண்டாம். நோ, போக வேண்டும், போவேன். போனேன். அந்த எண்ணெய் எடுத்து அவனுடைய நெற்றியில அவஸ்தை பூசல் கொடுத்தேன். ஆண்டவர் தொடுகிறார், ஆமல்ல. நம்ம எவ்வளவுதான் நம்மை பாதுகாத்து கொண்டால் கூட நமக்கு வருவதென்றால் நிச்சயமா வரும். இப்ப பாருங்க, நமக்கு இந்த கொரோனா வந்து என்ன பாடம் கற்றுக் கொடுத்துருக்கு. எப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் கொரோனா வந்துருச்சே. எவ்வளோ பாதுகாப்பா இருக்கிறாங்க, எவ்வளோ பண வசதி எல்லாம் இருந்துச்சு, விடலையே.
ஆண்டவருக்கு தெரியும். ஆகவே பயப்படாதே, அஞ்சாதே. ஆண்டவர் எப்படி தொட்டு குணப்படுத்தினாரோ அந்த தொடுதல் என்பது உண்மையாகவே இறைவனுடைய அருளை தொட்டு தரக்கூடியதாக இருக்கும். உம்முடைய திரு ரத்தத்தால் எம்மை கழுவிடும் என்று பாடினோம் அல்லவா? அவைகளின் வழியாக நாம் ஆண்டவருடைய அருளை பெறுவதற்கு அவர் நம்மை தொட வேண்டும் என்று ஜெபிப்போம். ஜெபம். Lord, let not the difficulties of our life on earth weaken our faith in your presence and in our midst and in our trust in your will to save us. ஆண்டவராய் இயேசுவே, யாதொரு உலக கவலையும் எம் மத்தியில் உம் பிரசன்னம் உம் காக்கும் கருணையில் எங்களுக்குள்ள விசுவாசத்தை பலவீனப்படுத்தாது காப்பீராக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
நற்கருணை மாலை. இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் ரத்தம், இது இயேசுவின் உடல் என்பதால் என் உடலில் வியாதி இல்லை. இது இயேசுவின் ரத்தம் என்பதால் என்னில் சோர்வில்லை. இது இயேசுவின் கண்கள் என்பதால் என் பார்வையில் பழுதில்லை. இவை இயேசுவின் உதடும் நாவும் என்பதால் என் பேச்சில் பொய் இல்லை. இவை இயேசுவின் கரங்கள் என்பதால் நான் கொடுப்பதில் மகிழ்வடைகின்றேன். இவை இயேசுவின் கால்கள் என்பதால் நான் நன்மை செய்ய நடக்கின்றேன். இது இயேசுவின் சிந்தனை என்பதால் என் திட்டங்களில் தெளிவுள்ளது. இது இயேசுவின் உள் மனம் என்பதால் எனது முடிவுகள் சரியானவை. இது இயேசுவின் அடிமனம் என்பதால் என் குறைகளெல்லாம் குணமடைகின்றன. இது இயேசுவின் இயல் என்பதால் நான் ஆவியானவரால் இயக்கப்படுகின்றேன். ஆமென்.
Let us pray. Having fed upon these heavenly delights, we pray, O Lord, that we may always long for that food by which we truly live. We ask this through Christ our Lord.
Amen.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை,
என்னில் சிநேகமாயிரும். என்னில் இரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களை ரட்சியும்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை மகன் தூயாவின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
லூர்து அன்னை பெயர் கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்களும் ஆசீரும். இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.